அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா குடலும் ரத்தமும் வச்சு ஒரு வறுவல் ரெசிபி கொங்கு நாடு ஸ்டைலில் எப்படி செய்யறதா பார்க்க போகிறோங்க. அப்புறம் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது. குடல் வறுவல் ரெசிபியும் குடல் கிரேவியும் நம்ம சேனல் வந்து ஏற்கனவே போட்டிருக்கிறாங்க. தேவைப்படுறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம குடலும் ரத்தமும் சேர்ந்து ஒரு வறுவல் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ரத்தம் குடலும் சேர்ந்து வறுவல் செய்கிறது பார்த்திங்கன்னா நம்ம குடல் மட்டும் 1 கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறாங்க. இப்போ இது 2-3 தடவை நம்ம சுடுதண்ணி ஊற்றி கழுவ போகிறோம். பச்சை தண்ணி ஊற்றி கழுவுறதை விட சுடுதண்ணி ஊற்றி கழுவுனா உங்களுக்கு சுத்தமாக அந்த குடல்லேருந்து வர்ற வாசம் வந்து சுத்தமாக இருக்காதுங்க. நம்ம வறுவல் செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து சுடுதண்ணி நல்லா கொதிச்சுட்ருக்குது. இப்போ இந்த சுடுதண்ணி எடுத்து ஒரு 2-3 தடவை நம்ம வந்து கழுவி எடுத்துக்கலாங்க. நம்ம சுடுதண்ணி ஊற்றி கழுவுறப்ப தான் பார்த்திங்கன்னா குடல் வர்ற வாசம் வந்து இருக்காதுங்க, சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கு. அதனால் ஒரு 3 இல்லை 4 தடவை நல்லா சுடுதண்ணி ஊற்றி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 4 தடவை சுடுதண்ணி ஊற்றி கழுவி எடுத்து வச்சுருக்குறாங்க. அடுத்து ஒரு இடிகல் எடுத்துகிட்டு அது 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாங்க. இதை 1க்கு 2 இடித்து நம்ம அந்த குடல் இதில் சேர்த்திக்கலாம். பார்த்திங்கன்னா மிளகும் சீரகம் இடித்து எடுத்துட்டாங்க. இந்தளவுக்கு ஒரு கொரகொரப்பாக இருந்தால் போதும். இப்போ இதை வந்து நம்ம குடலில் சேர்த்திடலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து கல் உப்பு, கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கொத்தளவு கருவேப்பிலை. இப்போ இதில் பார்த்திங்கன்னா குடல் 3 கிலோ அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் 6 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா ஒரு 7 விசில் பக்கமாக வந்துருச்சுங்க. குக்கரில் பார்த்திங்கன்னா ப்ரெஷரும் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குடல் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம தண்ணி வடிச்சிட்டு நம்ம இதை வந்து வறுவல் மாதிரி செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக நான் வடிச்சிட்டேங்க. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம வாய்ப்புண், வயிற்றுப்புண், குடல் புண் இது மாதிரி அல்சர் இதெல்லாம் இருக்கிறவங்க குடிச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து சரியாயிருங்க. கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு. பார்த்திங்கன்னா கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயத்தை 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் சேர்த்திடலாம். கூடவே பார்த்திங்கன்னா 6 பச்சை மிளகா, ஒரு வர மிளகாய். இது மிளகாயோட காரம் மட்டும்தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோங்க. அதனால் தேவையான அளவுக்கு மிளகா சேர்த்திக்கலாம். கூடவே வந்து ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு வதங்கினோடனே இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம குடலை வந்து வேக வச்சு வச்சுருக்கிற குடலை இதில் சேர்த்திடலாம்.
இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் மட்டன் மசாலா சேர்த்துறேன். இது ஃப்ளேவருக்காக மட்டும்தான். மட்டன் மசாலா இல்லை அப்படின்னா நம்ம மட்டன் குழம்பு வச்சு தான் அந்த குழம்பு ஒரு கரண்டி ஊற்றினாலும் கரெக்டாக இருக்குங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நான் பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ குடலோட தண்ணியும் கொஞ்சம் இருந்தனால அதோடு சேர்ந்து கொஞ்சம் சுண்டி வரட்டுங்க ஒரு 2 நிமிஷம். பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வத்திடுச்சுங்க. நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே குடல் வறுவல் மட்டும் போதும் அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம உப்பை செக் பண்ணி பார்த்துட்டு கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ரத்தம் கரைச்சி ஊற்ற போகிறோங்க. பார்த்திங்கன்னா ரத்தம் வந்து கெட்டியாக இருக்குது. நம்ம இதை வந்து கை விட்டு கரைச்சி எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா ரத்தத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம அந்த குடல் வறுவல் கூட இதை சேர்த்திடலாம். இப்போ இது நல்லா நம்ம குடல் வறுவல் கூட கலந்து விட்டுடலாங்க. பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றிருக்கிற வந்து ரத்தம் வந்து கொஞ்சம் கெட்டியாகி தண்ணி சுண்டி வரட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் அடுப்பு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் உப்பு காரமும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்திடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருக்கிறேன். சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பார்த்திங்கன்னா ரத்தத்தை ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக வர வரை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம தேங்காய் துருவலும் சேர்த்தியாச்சு. நம்மளோட குடல் ரத்த பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் நம்ம வந்து கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த வறுவல் ரெசிபி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருப்பீங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தை பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் அப்படியே ஒரு தட்டத்தில் போட்டு கொடுத்தாலும் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொரியல் மாதிரி அப்படியே எடுத்து சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல்லேயே பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் நான்வெஜ் ரெசிபி தனியாக கொடுத்துருக்குறாங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.